Welcome to T N P S C Skill Academy. நம்ம சேனல்ல ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த வகையில் நான் இன்னைக்கு aptitude அண்ட் மென்டல் எபிலிட்டி டாபிக்ஸ்ல இருந்து அனதர் செட் ஆஃப் கொஷின்ஸ் உங்க கூட டிஸ்கஸ் பண்ண போறேன். ஸோ டைரக்டா கொஷின்ஸ்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், ரூபாய் ஆறாயிரம் அசலானது நான்கு ஆண்டுகள் தனி வட்டியுடன் சேர்த்து ஏழாயிரத்தி இருநூறாக அதிகரிக்கிறது எனில் தனி வட்டிக்கான சதவீதம். A sum of rupees six thousand amounts to rupees seven thousand two hundred in four years under simple interest. What is the percentage of rate, percentage rate of interest கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. தனி வட்டின்னு சொல்லிட்டாங்க. ஸோ தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அதுக்கான ஃபார்முலா சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு ஏற்கனவே. Simple interest equal to P N R divided by hundred. நமக்கு பிஎன்ஆர் டிவைடட் பை ஹண்ட்ரட்ல பின்னா அசல், என்னங்கிறது எத்தனை வருஷங்கிறது, ஆறுங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். ஸோ நம்ம கிவன் ப்ராப்ளம்ல என்னென்ன டேட்டாலாம் கொடுத்துருக்காங்களோ அதை நோட் பண்ணிக்கலாம். இப்போ அசல் five hundred rupees, rate of interest தான் நம்ம கண்டுபிடிச்சாகணும். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம என்ன பண்ணியாகணும், கண்டுபிடிச்சாகணும். எத்தனை வருஷம் சொல்லியிருக்காங்க? நான்கு ஆண்டுகள், ரூபாய் ஆறாயிரம் அசல். After four years it is becoming seven thousand two hundred. So seven thousand two ஹண்ட்ரடுங்கிறது தான் நமக்கு இங்கே ஏ. ஏங்கிறது என்னன்னா முதிர்வு தொகை. ஏங்கிறது என்ன? முதிர்வு தொகை. ஏங்கிறது ஏழாயிரத்தி இரநூறு. அண்ட் நமக்கு அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் மட்டும் எவ்வளோன்னு தெரியும். Simple interest equal to A minus P. ஏங்கிறது ஏழாயிரத்தி இரநூறு, அது தெரியும் உங்களுக்கு. இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பிங்கிறது அசல் ஆறாயிரம். So seven thousand two hundred minus six thousand. So interest நமக்கு என்ன கிடைக்கும்? ஆயிரத்தி இரநூறு ரூபாய் கிடைக்கும் இன்ட்ரெஸ்டா. ஸோ இப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்டோட வேல்யூ உங்களுக்கு தெரியும், பியோட வேல்யூ தெரியும், என்னோட வேல்யூ தெரியும். அது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டு அப்படியே நம்ம இந்த ஃபார்முலால சப்ஸ்டிடியூட் பண்ணிடலாம். ஸோ சப்ஸ்டியூட் பண்ணும்போது எப்படி வருதுன்னு பாருங்க. நான் என்ன பண்ணிடுறேன்னா இந்த ஹண்ட்ரடை லெஃப்ட் ஹேண்ட் சைடு கொண்டு போயிடுறேன். அதாவது நியூமரேட்டருக்கு மல்டிப்ளிகேஷன்ல பி அண்ட் என்ன டினாமினேட்டருக்கு கொண்டு வந்துடுறேன் லெஃப்ட் ஹேண்ட் சைடில். So thousand two hundred into hundred divided by six thousand into four equal to R. Just இப்போதைக்கு மல்டிப்ளை பண்ணிடலாம். ஸோ அதுக்கப்புறம் சிம்பிளிஃபை பண்ணுறேன். So R equal to one lakh twenty thousand divided by twenty four thousand. இதில் பாருங்க, இந்த த்ரீ சைஃபர்ஸ்க்கு இந்த three ciphers you can easily cancel. இந்த த்ரீ சைஃபர்ஸ்க்கு இந்த த்ரீ சைஃபர்ஸை you can easily cancel. And twenty ஃபோரால் one டுவெண்ட்டியை divide பண்ண முடியும். டுவெண்ட்டி ஃபோரால் ஒன் டுவெண்ட்டியை டிவைட் பண்ணீங்கன்னா Five twenty four வரும். You will get you will get five twenty four equal to one twenty. So rate of interest R equal to ஐந்து சதவிகிதம். ஸோ இங்கே கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸில் option C is the correct answer, five percentage. So இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களுக்கு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அசலை கண்டுபிடிக்க சொல்லலாம், இல்லை ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம், இல்லை வருஷமா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம், இல்லை ஈவன் சிம்பிள் இன்ட்ரெஸ்டாக கூட இருக்கலாம். பட் நோன் வேல்யூ எல்லாம் முதல்ல எடுத்து எழுதுங்க, அதை ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணுங்க. எது தெரியாதோ அதை ஒரு சைடில் வச்சுட்டு மற்றதெல்லாம் இன்னொரு சைடுக்கு கொண்டு போயிடுங்க. அது லெஃப்ட் ஹேண்ட் சைடாக இருக்கலாம், இல்லை ரைட் ஹேண்ட் சைடாக இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு you can easily find out the answer. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க. செகண்ட் கொஸ்டின் போலாம். ஒரு குறிப்பிட்ட அசலானது எட்டு சதவிகிதம் வட்டி வீதத்தில் எத்தனை ஆண்டுகளில் மூன்று மடங்காகும் என காண்க. In how many years will a particular amount becomes three times of its principal at eight percentage rate of interest? இங்க வந்து உங்களுக்கு நல்லா பாருங்க, கொஸ்டினை பார்த்தீங்கன்னா தெரியும், அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்ல கிடையாது, ஜென்ரலா கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ப்ராப்ளம் ஆன்சரையும் நம்ம என்ன கண்டுபிடிச்சாகணும், ஜென்ரலாக தான் வச்சுக்கிட்டு பண்ணி ஆகணும். ஸோ இதில் கொடுத்துருக்கிறது சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான். ஸோ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். S I equal to the same P N R divided by hundred. P is the அசல், என் is the எத்தனை வருஷம், அதுதான் நம்ம கண்டுபிடிச்சாகணும். இங்கே ஆறுங்கிறது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு சதவிகிதம்னு கொடுத்துட்டாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, அதை பத்தி எந்த ஐடியாவும் கொடுக்கல. பட் என்ன என்ன சொல்லியிருக்கிறாங்க இங்க பாருங்க, எத்தனை ஆண்டுகளில் மூன்று மடங்காகும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மூன்று மடங்காகும்னா நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆயிரம் ரூபாய் வைக்கிறோம், எத்தனை வருஷம் கழிச்சு இந்த ஆயிரம் ரூபாங்கிறது மூவாயிரம் ரூபாவா மாறும், அதுதான் இங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை நம்ம இப்போ கண்டுபிடிக்க போறோம். ஸோ கொடுத்துருக்கிறதுல பார்த்தீங்கன்னா அசல் நம்ம அப்படியே வச்சுப்போம், என்ன அமௌண்ட்னு தெரியாது, அதனால பின்னே வச்சுக்குவோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எட்டு பர்சன்டேஜ், அதையும் அப்படியே வச்சுக்கலாம். வருஷம் என்னன்னு தான் கண்டுபிடிச்சாகணும். So N equal to question mark போட்டுக்குங்க. அசல் வந்து முதிர்வு தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் கழிச்சு அந்த அசலானது மூன்று மடங்காகும். ஸோ ஏ ஈக்குவல் டு முதிர்வு தொகை, அந்த முதிர்வு தொகையை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், ஈக்குவல் டு த்ரீ பி. பிங்கிறது அசல், அந்த அசலோட தொகை மூணு மடங்காகிறது தான் முதிர்வு தொகை. So A equal to three பின்னா அசலோட வேல்யூ நமக்கு தெரியும் பி. ஸோ இந்த ஏ அண்ட் பியை சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், simple interest. Simple interest formula என்ன, simple interest equal to A minus P.
A is the முதிர்வு தொகை, P is the அசல். ஏவோட value three P and P அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. So three P minus P two P. அப்போ அசல் ஒரு மடங்கு, இன்ட்ரெஸ்ட் ரெண்டு மடங்கா இருக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு எல்லா வேல்யூவும் கிடைச்சிருச்சு. இப்போ இதை லைக் ப்ரீவியஸ் ப்ராப்ளம் சப்ஸ்டியூட் பண்ணுங்க. இங்க இந்த ப்ரீவியஸ் ப்ராப்ளம் என்ன பண்ணீங்க? ஆர் கண்டுபிடிச்சிங்க. பட் இங்க என் கண்டுபிடிக்கிறீங்க, அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட்டு. எகைன் இந்த ஹண்ட்ரடை நியூமரேட்டருக்கு மல்டிப்ளி மல்டிப்ளிகேஷனுக்கு கொண்டு போயிடுங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடில். பி அண்ட் ஆர் இது ரெண்டையும் டினாமினேட்டருக்கு கொண்டு வந்துருங்க. கொண்டுட்டு வந்தீங்கன்னா எப்படி இருக்கும்? இப்போ two P into hundred divided by P into eight. Two P into hundred divided by P into eight. இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த பிபி கேன்சல் ஆகிடும். இங்கேயே பியும் பியும் கேன்சல் ஆயிடுச்சுன்னா two into hundred two hundred divided by eight. How many eights we are having here? Twenty five fours are hundred. So twenty five eights are two hundred. So இங்கே வந்து option is not eight, it is correct, incorrect. So இதை don't consider. So இதை டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா twenty five. So twenty five தான் கரெக்டான answer. So option B is the right answer இந்த கிவன் ப்ராப்ளம். ஸோ இதுலேருந்து உங்களுக்கு எதுக்கு கேட்டாலும் நீங்கள் சால்வ் பண்ணுற அளவுக்கு உங்களை ரெடி பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஏதாவது ஒரு சாம்பிள் ப்ராப்ளம் நீங்களே எடுங்க, ஆன்சர் கண்டுபிடிங்க, அதை வந்து கமெண்ட்ல போடுங்க. அதை நான் கரெக்டாக இல்லையான்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். கீழ்கண்ட தொடரில் எத்தனை நான்கு என்ற எண்ணுக்கு முன்னால் ஏழு என்ற எண்ணும் உடனே தொடர்ந்து மூன்று என்ற எண் வராமலும் இருப்பதை காண்க. இந்த ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் நம்பர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எந்த நம்பர் எடுத்துக்கிறாங்க? நாலுன்னு எடுத்துக்க சொல்றாங்க. இந்த ஃபோர் என்ற எண்ணுக்கு முன்னால செவன் இருக்கணும், பின்னாடி த்ரீங்கிறது இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்தோம்னா இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ லெட்டர்ஸ்ல என்ன இருக்குது? நான்கு என்ற எண்ணுக்கு முன்னால் ஐந்து இருக்குது. ஸோ அதனால இது இல்லை. அடுத்ததான் நான்கு என்ற எண்ணுக்கு முன்னால் இந்த சீக்வன்ஸ் பாருங்க. நான்கு என்ற எண்ணுக்கு முன்னால் ஏழும் பின்னால் மூன்றும் வராமல் இருக்கணும்னா இந்த அங்க வந்துடுச்சே. ஸோ அதனால இதையும் நம்ம எடுத்துக்க முடியாது. அடுத்த சீக்வன்ஸ் பாருங்க. இங்க நான்கு என்ற எண்ணுக்கு முன்னால் ஏழும் பின்னால் மூணு வராம இருக்குது. ஸோ இதுல ஒரு முறை எதை கன்சிடர் பண்ணுவோம். அடுத்தது எங்க இருக்குது? இங்க செவன் ஃபோர் டூ இருக்குது. இந்த செவன் ஃபோர் டூவில் ஃபோர் தான் மிடில், அது கரெக்டாக இருக்குது. ஃபோருக்கு முன்னாடி ஏழு, அது நாலுக்கு முன்னாடி ஏழும் பின்னாடி மூணு வரலை. ஸோ அதனால இதுவும் கன்சிடர் ரெண்டு முறை கரெக்ட் ஆயிடுச்சு. இந்த last three let let sequence of letters பாருங்க, நான்கு என்ற எண்ணுக்கு முன்னால் ஏழு வந்துடுச்சு, பட் ஆனால் பின்னாடி மூணு வந்துடுச்சு. ஸோ அதனால இதையும் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. கீழ்கண்ட தொடரில் எத்தனை நான்கு என்ற எண்ணுக்கு முன்னால் ஏழு என்ற எண்ணும் உடனே தொடர்ந்து மூன்று என்ற எண் வராமலும் இருப்பதை காண்கன்னா, இதுல வந்து நாலு முறை இருக்குது அந்த காம்பினேஷன்ஸ்ல. நாலு முறையில ரெண்டு முறையில நாலுங்கிற எண்ணுக்கு முன்னாடி ஏழும் பின்னாடி மூணு வந்திருக்குது. அதனால அது ரெண்டையும் கன்சிடர் பண்ணக்கூடாது. மீதி இருக்கிற ரெண்டு முறை தான் கரெக்டான answer. So option D is the கரெக்டான ஆப்ஷன்ஸ். நெக்ஸ்ட் ப்ராப்ளம் போகலாம். The next term of the series two, six, fourteen, thirty is dash. two, six, fourteen, thirty என்ற தொடரின் அடுத்த எண்ணை காண்க. இதுல பாருங்க, ஒரு நாலு நம்பர் கொடுத்துருக்குறாங்க, அஞ்சாவது நம்பர் என்னன்னு கேட்கறாங்க அந்த சீக்வன்ஸ்ல. ஸோ எப்படி அனலைஸ் பண்றது? ஒரு நம்பர்ஸ்க்கும் இன்னொரு நம்பருக்கும் என்ன ரிலேஷன் இருக்குங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இந்த டூ அண்ட் சிக்ஸ் எடுத்தீங்கன்னா என்ன டிஃபரன்ஸ் பார்க்கலாம் ஒரு ஒரு சீக்வன்ஸ்க்கு அடுத்த சீக்வன்ஸ்க்கு. இல்லை பாருங்க, டூ அண்ட் சிக்ஸ், அதனால எப்படி போடலாம்? சிக்ஸ் மைனஸ் டூ பார்த்தோம்னா என்ன கிடைக்குது? சிக்ஸ் மைனஸ் டூ ஃபோர் கிடைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் சீக்வன்ஸுக்கு. அடுத்ததா ஃபோர்டீன் மைனஸ் சிக்ஸ் போடுங்க. ஃபோர்டீன் மைனஸ் சிக்ஸ் போடும்போது இது எயிட்டா மாறிடுது. Fourteen minus six eight, fourteen minus six eight. இப்போ அதே போல thirty minus fourteen, thirty minus fourteen will get sixteen. Thirty minus fourteen equal to sixteen. இப்போ அடுத்த நம்பர் என்னங்கிறது நமக்கு தெரியாது, அதுதான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. பட் ஆனா இதுல இருந்து நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஐடென்டிஃபை பண்ணலாம். நல்லா பாருங்க, இனிஷியலா டிஃபரன்ஸ் ஃபோரா இருந்துச்சு ஒரு நம்பருக்கும் அடுத்த நம்பருக்கும். அடுத்த நம்பருக்கும் அது என்ன பார்த்தீங்கன்னா இந்த ஃபோருங்கிறது என்ன ஆயிடுச்சு? டபுள் ஆயிடுச்சு. Four into two, four into two will get eight. அடுத்தது இங்க எயிட் இன்ட்டு டூ என்ன கிடைக்கும் உங்களுக்கு? Sixteen. Eight eight into two sixteen. So இந்த டிஃபரன்ஸ் எல்லாம் என்ன ஆயிட்டு இருக்குது? டபுள் ஆயிட்டு இருக்குது. அப்ப அடுத்த சீக்வன்ஸுக்கான நம்பர் என்னவா தான் இருக்கும்? டபுள் தான் ஆகும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இருந்து எயிட்டாக மாறிச்சு, எயிட்ல இருந்து சிக்ஸ்டீனாக மாறிச்சு. So the next difference sixteen into two equal to thirty two. Next difference is thirty டூன்னா அப்போ நெக்ஸ்ட் சீக்வன்ஸ் என்ன? Thirty plus thirty two, so sixty two is the next term. So இங்கே கொடுத்துருக்க ஆன்சர்ல ஆப்ஷன் டி is the கரெக்டான ஆன்சர். நல்லா பாருங்க, இந்த ப்ராப்ளம்ல ஒரு நம்பருக்கும் அடுத்த நம்பருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை கண்டுபிடிச்சோம். அந்த டிஃப்ரென்ஸ்ல இருந்து இது என்ன ரிலேஷன்ஷிப்ல இருக்குதுங்கிறத ஐடென்டிஃபை பண்ணணும். டிஃப்ரென்ஸ் எல்லாமே டபுள் ஆச்சு. ஸோ அந்த நியூ நம்பருக்கும் டபுள் தான் ஆகுங்கிறதால நமக்கு லாஸ்டா இது தெரிஞ்ச டிஃப்ரென்ஸை டபுள் பண்ணணும். So sixteen into two thirty two கிடைச்சிது. தேர்ட்டி டூவையும் ப்ரீவியஸாக நமக்கு கிடைச்ச நோன் நம்பர் இருக்குது பாருங்க தேர்ட்டி இந்த சீரீஸில், அதை ஆட் பண்ணுறோம். Thirty plus thirty two sixty two. Okay, so option D is the கரெக்டான ஆன்சர். ஏதாவது டவுட் இருக்குதுன்னா கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Find the sum of three comma seven comma eleven dot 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 forty terms. அதனால பாருங்க, மூணு ஏழு பதினொன்னு கமா டாட் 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 என்ற தொடரில் நாற்பது உறுப்புகள் வரைக்கும் உள்ள எண்களோட கூடுதல் காண்க. இதுல நல்லா பாருங்க, இது கூட்டுத்தொடர் தான். மூணு, அதுக்கப்புறம் ஏழு, அதுக்கப்புறம் பதினொன்னு. முதல் உறுப்பு மூணு. இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில தான் இருக்குது. ஒரு ஒரு நம்பருக்கும் அடுத்த நம்பருக்குமான டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு, பொது வித்தியாசம். ஸோ முதல் உறுப்பு மூணு, பொது வேறுபாடு நாலு. எத்தனை உறுப்புகளுக்கு நம்ம கண்டுபிடிச்சாகணும் பாருங்க நல்லா, நாற்பது உறுப்புகள் வரை உள்ள கூடுதல். So n equal to forty. So இந்த மாதிரி உங்களுக்கு ஏவும் தெரிஞ்சு டியும் தெரிஞ்சு என்னும் இருக்குதுன்னா அதுக்கான ஃபார்முலா என்னன்னு பாருங்க. கூட்டுத்தொகைக்கானது கூட்டுத்தொகை S N equal to n divided by two into two a plus n minus one into d. S N equal to n divided by two into two a plus n minus one into d. So இப்போ எல்லா வேல்யூ உங்களுக்கு தெரியும், டைரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. என்னோட வேல்யூ ஃபார்ட்டி, ஏயோட வேல்யூ த்ரீ அண்ட் டியோட வேல்யூ ஃபோர். ஸோ இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். So S forty equal to forty divided by two, two into three plus, நான் டேரெக்டாக சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். ஸோ என்னோட வேல்யூ ஃபார்ட்டிங்கிறதுல forty minus one thirty nine into four. So next இந்த டூவால் டிவை டுவெண்ட்டி ஃபார்ட்டியை டிவைட் பண்ணலாம். So answer will get twenty.
Into two into three six and four into thirty nine will get one fifty six. So twenty into six plus one fifty six. So இதை ஆட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? ஒன் சிக்ஸ்டி டூ கிடைக்கும். S forty equal to twenty into one sixty two, that is equal to three thousand two hundred and forty. இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் பி is the கரெக்டான ஆன்சர். முதல்ல என்ன தொடர்ல இருக்குதுன்னு பாருங்க. கூட்டுத்தொடரா பெருக்கு தொடரான்னு. இங்க இருக்க கொடுத்துருக்க ப்ராப்ளம் வந்து கூட்டுத்தொடர். கூட்டுத்தொடர்ல முதல் உறுப்பு என்னன்னு பாருங்க, பொது வேறுபாடு பாருங்க, மொத்த உறுப்புகளோட எண்ணிக்கை கொடுத்துட்டாங்க. ஸோ கூட்டுத்தொகைக்கான ஃபார்முலா உங்களுக்கு டைரக்டா மைண்ட்ல வச்சுக்கணும். அதை n divided by two into two a plus n minus one into d. தெரிஞ்ச வேல்யூ இல்லாட்டி எடுத்து இந்த ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணுங்க. You will get the answer after simplification. So இங்கே கொடுத்துருக்க ப்ராப்ளம்ல கரெக்டான answer three thousand two hundred and forty. So next problem போயிடலாம். இரண்டு எண்களின் மீசிமா ஆனது மேபேக்காவின் ஆறு மடங்காகும். மேபேக்கா பன்னெண்டு மற்றும் ஓர் எண் முப்பத்தி ஆறு எனில் மற்றோர் எண்ணை காண்க. என்னடா இந்த இதே ப்ராப்ளமை நான் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். என்ன ஏன் திருப்பி திருப்பி அதே கொஸ்டினை போடுறேன்? இந்த மாதிரி ப்ராப்ளம் இதே ப்ராப்ளம் ரிப்பீட்டடா வருது, அதான் மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இந்த கொஷின் இதே மாதிரி பேட்டர்ன்ல வேறு நம்பர் மாத்தியோ இல்லை ஈவன் இதே ப்ராப்ளமை கூட இந்த வருஷமும் உங்களுக்கு கேட்கலாம். அதனால ஸோ இந்த ப்ராப்ளமை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இரண்டு எண்களின் மீசிமானது மீபேக்காவின் ஆறு மடங்காகும். மீபேக்கா பன்னெண்டு மற்றும் ஒரு எண் தேர்ட்டி சிக்ஸ் எனில் மற்றொரு எண்ணை காண்க. The L C M of two numbers is six times their H C F. If the H C F is twelve, twelve and one of the number is thirty-six, then find the other number. நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குதா? L C M into H C F will be equal to product of two number. L C M into H C F equal to product of two number. அப்ப நமக்கு இங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க? H C F முதல்ல கொடுத்திருக்காங்க. ஸோ H C F ஓட வேல்யூ பன்னெண்டு. L C M என்ன சொல்லியிருக்கிறாங்க நல்லா பாருங்க. இங்க H C F is twelve அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். L C M ஓட value six times their H C F. So L C M equal to six into seven twelve seventy two. Six into twelve seventy two. இப்போ எல்சிஎம்மும் உங்களுக்கு தெரியும், ஹெச்சிஎஃப்பும் தெரிஞ்சிருச்சு. ரெண்டு நம்பர்ல ஒரு நம்பர் தேர்ட்டி சிக்ஸ்னு சொல்லிட்டாங்க. Known number is thirty six. அப்ப நம்ம அன்னோன் நம்பரை தான் கண்டுபிடிச்சாகணும். எப்படி கண்டுபிடிக்கலாம்? இந்த ஃபார்முலா இருக்கு பாருங்க, இந்த ஃபார்முலா தான் சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க இப்ப நீங்க. L C M into H C F, so seventy two into twelve. Seventy unknown number எக்ஸ்னு வச்சுக்கலாம். So third seventy two into twelve equal to தெரிஞ்ச நம்பர் தேர்ட்டி சிக்ஸ், தெரியாத நம்பர் எக்ஸ். ஸோ அப்படியே வச்சுக்கலாம். தேர்ட்டி சிக்ஸையும் தேர்ட்டி தேர்ட்டி சிக்ஸால் செவன்ட்டி டூ டிவைட் பண்ணீங்கன்னா என்ன கிடைக்கும் உங்களுக்கு? டூ. தேர்ட்டி சிக்ஸை செவன்ட்டி டூவால் டிவை செவன்ட்டி டூவை தேர்ட்டி சிக்ஸில் டிவைட் பண்ணும்போது ஆன்சர் டூ. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன? Two into twelve twenty four. So option A is the correct answer. Option A is the correct answer. நல்லா மைண்ட்ல வச்சுக்கிங்க. இது ரிப்பீட்டடாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க போது இதுக்கெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துக்குங்க. L C M into H C F equal to product of two numbers. இது வந்து நம்பர்ஸ்க்கு மட்டும்தான், not for power terms. Next question போலாம். Find the H C F of twenty seven, forty five and eighty one. Twenty seven, forty five மற்றும் எயிட்டி ஒன் ஆகியவற்றின் மீ போ வா காண்க. அதாவது that is me பெரு பொது வகுத்தியை காண்க. ஸோ நம்ம வந்து ரெண்டு நம்பர் ஃபர்ஸ்ட் இருக்கிறத எடுத்துக்கலாம். So twenty seven forty five எடுத்துட்டு அதுக்கான மீ போவா கண்டுபிடிக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு ஈக்ளிடியன் மெத்தட்னு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஈக்ளிடியன் மெத்தட்னா என்ன? என்ன நம்பர் நம்ம எடுக்கிறோமோ அந்த நம்பர்ல இருந்து அதில் டிவைட் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ ஈக்ளிடியன் மெத்தடே நம்ம டைரெக்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஜென்ரலாக டுவெண்ட்டி செவன் எடுத்துட்டு எந்தெந்த நம்பரெல்லாம் இதை மல்டிப்ளை பண்ணலாம், டிவைட் பண்ணலாங்கிறத பார்க்கணும். ஒன், தென் த்ரீ, த்ரீக்கு அப்புறம் நைன், நைனுக்கு அப்புறம் டுவெண்ட்டி செவன், அந்த மாதிரி போட்டு மூணு நம்பருக்கும் எந்த நம்பர் காமனாக வருதோ அதை எடுக்கணும். அப்படியும் பண்ணலாம். நான் அதையும் சொல்கிறேன் எண்ட் ஆஃப் the இதில். இப்போ ஈக்ளிடியன் மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். So forty five and twenty செவனோட me போ வா அது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஃபார்ட்டி ஃபைவை டுவெண்ட்டி செவனால் டிவைட் பண்ணுறோம். ஸோ ஃபார்ட்டி செவனை டுவெண்ட்டி செவனால் டிவைட் பண்ணும்போது எத்தனை டுவெண்ட்டி செவன் நமக்கு கிடைக்கும்? ஒரு டுவெண்ட்டி செவன் கிடைச்சிடும். அது இது ஒன்றுங்கிறது தான் கோஷன்ட்டு, ஒன்றுங்கிறது கோஷன்ட்டு. மீதி எவ்வளோ இருக்கும்? எயிட்டீன். இப்போ இந்த டுவெண்ட்டி செவன் இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்துடும். எயிட்டீனால நம்ம திருப்பி டிவைட் பண்ணுவோம். ஸோ டுவெண்ட்டி செவன் எயிட்டீனால் டிவைட் பண்ணும்போது ஒரு எயிட்டீன் இருக்குது, ரிமைண்டர் நைன் இருக்குது. திருப்பி இந்த எயிட்டீன் அப்படியே வச்சுக்கணுங்க. எயிட்டீனை நைனால் டிவைட் பண்ணுறோம். ஸோ நைனால் டிவைட் பண்ணும்போது கோஷன்ட் வந்துட்டு என்ன கிடைக்குது? எயிட்டீனை நைனால் டிவைட் பண்ணும்போது கோஷன்ட் வந்து ரெண்டு, மீதி ஜீரோ. இப்போ எந்த நம்பரால் டிவைட் பண்ணும்போது ஜீரோ நமக்கு கிடைக்குதுன்னு பார்க்கணும். அப்போ இங்கே கொடுத்துருக்க ப்ராப்ளம் வந்து நைனால் டிவைட் பண்ணும்போது தான் ரெண்டு நம் ஜீரோ கிடைக்குது. ஸோ இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி செவனோட மீப்பெரு பொது வகுத்தி என்ன வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா நைன். இதை அப்படியே வச்சிருங்க. ஏன்னா இப்போ ரெண்டு நம்பருக்கு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த ரெண்டு நம்பருக்கு மீப்பெரு பொது வகுத்தி நைனு. அப்போ இன்னொரு நம்பருக்கு பாருங்க எயிட்டி ஒன். இப்போ இதையும் கன்சிடர் பண்ணி கண்டுபிடிக்கணும். ஸோ நைன் மற்றும், ஏன்னா இந்த நைன் நம்ம ஏற்கனவே கிடைச்சிச்சு இல்லையா, அதனால இதையே நம்ம டைரக்டா எடுத்துக்கலாம். நைன் மற்றும் எயிட்டி ஒன்னின் மீப்பெரு பொது வகுத்தி எயிட்டி ஒன்னை நைனால டிவைட் பண்ண போறோம். So eighty one is equal to what? Nine into nine. So quotient equal to nine, remainder is zero. So இப்போ நைனால டிவைட் பண்ணும்போது எயிட்டி ஒனுக்கு ஜீரோ கிடைச்சதால நைன் மற்றும் எயிட்டி ஒன்னின் மீ பெரு பொது வகுத்தி என்ன? நைன் தான். ஸோ இது ரெண்டுக்குமே ரெண்டுலையுமே நைன் வந்து இருக்கிறதால மூணு நம்பருக்கும் மீ பெரு பொது வகுத்தி என்னதான்? நைன் தான். ஸோ இங்கே கொடுத்துருக்க ஆப்ஷன்ல ஆப்ஷன் பி is the கரெக்டான ஆன்சர். ஸோ இந்த மாதிரி இதே ப்ராப்ளமை நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு ஒரு நம்பரையும் காமன் டிவைசர் எடுத்து அதுல எது ஹையஸ்ட் வேல்யூன்னு எடுத்தும் சால்வ் பண்ணலாம். இது யார் சால்வ் பண்றீங்களோ உங்களோட இண்டிவிஜுவல் தான், நீங்க என்ன அப்ளை பண்றீங்கிறது தான். ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க. So next question, if D equal to four and cover equal to sixty three, then what is the value of basis? D equal to four மற்றும் கவர் ஈக்குவல் டு சிக்ஸ்டி த்ரீ எனில் பேசிஸின் மதிப்பு யாது? நல்லா பாருங்க, இது வந்து ஒரு ஆல்பபெட்டிக்கல் லெட்டர். டியோட வேல்யூ ஃபோர், அதாவது பேஸ்ட் ஆன் the position. டிங்கிறது ஃபோர்த்து பொசிஷன்ல இருக்குது. அதே மாதிரி கவருங்கிறதுக்கு சிங்கிறது எந்த பொசிஷன், ஓங்கிறது எந்த பொசிஷன், விங்கிறது எந்த பொசிஷன், ஈங்கிறது எந்த பொசிஷன், ஆறுங்கிறது எந்த பொசிஷன், அந்த எல்லா பொசிஷன் நியூமரிக்கல் வேல்யூ எடுங்க. அதை ஆட் பண்ணுங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி த்ரீ கிடைக்குங்க. அதே மாதிரி பேசிஸ்க்கு கண்டுபிடிக்கணும் நம்ம, அதுதான் இங்க problem. So from D equal to four it implies that letters position in the English alphabet. So சியோட வேல்யூ, சியோட பொசிஷன் த்ரீ, ஓவோட பொசிஷன் ஃபிஃப்டீன், வியோடது டுவெண்ட்டி டூ, இயோடது ஃபைவ், ஆரோட ஈக்குவல் டு எயிட்டீன். ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி த்ரீ. ஸோ இந்த கொடுத்துருக்க நம்ம அசியூம் பண்ண logic கரெக்டாக இருக்குது. அப்போ பேசிஸும் இதே ப்ரொசீஜரில் ஃபாலோ பண்ணுங்க. பிங்கிறது ரெண்டு, ஏங்கிறது ஒன்று, S equal to nineteen, I equal to nine, S equal to again nine. So இப்போ இதை எல்லாத்தையும் சம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது? Fifty. Answer is fifty.
So முதல்ல எந்த ப்ராப்ளம் கொடுத்தாலும் அதில் என்ன logic இருக்குதுன்னு கண்டுபிடிங்க. ஸோ இங்கே கொடு டைரெக்டாகவே கொடுத்துருக்காங்க, இதில் எதுவும் ஹிடன் logic லாம் எதுவுமே கிடையாது. டி ஈக்குவல் டு ஃபோர்னு சொன்னாலே அது டைரெக்டாக நீங்கள் ஆல்பபெட்டிக்கல் லெட்டர் பொசிஷன் தான், வேறு எதுவுமே கிடையாது. எல்லா பொசிஷனையும் எடுத்து அதை சம் பண்ணுறீங்க, you will get the answer. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல போடுங்க, எதையும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறோம், மறக்காம எல்லாருமே அதை பாருங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குதுன்னா கமெண்ட்ல போடுங்க. So continuously watch if you are having any doubt and do like and share with your friends. Thank you.